நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசனம் சொல்றாரு, அவரை துதிச்சு நம்ம பாட பாட, அவரை உயர்த்த உயர்த்த அப்பா சொல்றாங்க, நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை என்ன செய்வேன், உயர்த்துவேன். இதான் இதான் சீக்ரெட். அவரை உயர்த்தும் போது நம்மை கர்த்தர் உயர்த்துறார். பிரச்சனை உயர்த்தும் போது, இந்த பிரச்சனை வியாதியெல்லாம் சூழ்நிலையெல்லாம் நம்ம உயர்த்தும் போது இது என்ன செய்யுதுன்னா, அது உயர போய்கிட்டு நம்மளை கீழே தள்ளி விட்டுருது. ஆண்டவர் அவருடைய நாமத்தை, அவருடைய வார்த்தையை நம்ம உயர்த்தும் போது அவர் கூடயே நம்மளை உயர்த்துறார். எத்தனை பேர் இந்த லிஃப்ட் வேணும்? அல்லேலூயா. பிரச்சனை, போராட்டம், வியாதி, சூழ்நிலைகள், இதை நம்ம பேச பேச உயர்த்துவதுன்னு என்ன தெரியுமா? வாயை திறந்து பேசுவது தான். அதை பேச பேச அது உயர்ந்துட்டு போய்கிட்டு நம்மளை கீழே நெஞ்சிருது, தள்ளி விட்டுருது. அதை விட்டுட்டு உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கினீர் நன்றி ஐயா. ரிஷலதேலா ரேமானேசா எல்லையை பெருக்கினீர் நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. உம்மை அலலா கலபலபலா நன்றி நன்றி ஐயா.
உயர்த்திடுவே.
இந்த நவம்பர் மாதத்துல ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். யாரை நீங்கள் உயர்த்த போகிறீர்கள்? பிரச்சனையா, பண கஷ்டத்தையா, வருத்தத்தையா, வேதனையா, இல்லாவிட்டால் கர்த்தரையா? சொல்லுங்க, கர்த்தரை உயர்த்த போறோம். இந்த நவம்பர் மாதத்துல நாங்கள் எங்க சபை மக்களும் இதை பார்த்து கொண்டிருக்க உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரை உயர்த்தும் போது அவர் கூட நம்மளை உயர்த்துறாரு. கையை தட்டி ஹல்லேலூயா. ஓ ஷகல கல பரி பல பல பல. கர்த்தர் ஒரு மனிதனை உயர்த்த ஆரம்பிச்சார்னா, கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார்னா, அது நம்மளால நம்ம புத்திக்கு எட்டாத உயரமா இருக்கும். எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வேணும்? அல்லேலூயா. ஆண்டவரே சொல்லுங்க, என்னை ஆசீர்வதிச்சதுக்காக நன்றி ஆண்டவரே. உங்க கரம் ஆசீர்வதிக்கிற கரம் என் மேல இருக்கட்டும் ஆண்டவரே, என் மேல இருக்கட்டும். அந்த நவம்பர் மாதம் முதல் என் வாழ்நாள் எல்லாம் ஆண்டவரே உங்க கரம் என் மேல இருக்கட்டும் ஆண்டவரே. Glory to Jesus. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து அப்படியே உங்க உங்க வலது கரத்தை தலைமையில வச்சுக்கோங்க. நன்றி நன்றி ஐயா,
உம்மை உயர்த்திடுவே.
ஜீசஸ். நான் இப்போ இப்போ ஆண்டவர் உங்க கை மேல அவரோட கை வருங்க. Thank you Holy Spirit. உங்க கை மேல அவரோட கை வரும். உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நீர் நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து.